போல இன்றைக்கு உலக மகளிர் தினம். இந்த உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு மகளிர் பல்வேறு துறையிலே சாதனை படைத்த பெண்மணிகளை கௌரவிக்கிற விருதினை வழங்கி கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த தொகுதியினுடைய முன்னாள் உறுப்பினரும் அதையும் தாண்டி நல்ல புகழ்பெற்ற மருத்துவருமான சரவணா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையினுடைய சேர்மன் டாக்டர் சரவணன் அவர்கள் இந்த அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவரை வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல வெடிக்க இருக்கிற பீரங்கி துண்டுகளை எடுக்க துடிக்கிற பருவம் இந்த இளமை பருவம் என்பது போல நல்ல அற்புதமான இளைஞர் அருமைக்குரிய நண்பர் சூரஜ் சுந்தர் சங்கர் அவர்கள் வருகை தந்திருப்பது மகிழ்ச்சி தெரிகிறார். தமிழக முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அருமைக்குரிய நம்முடைய அவர்களுக்கு ஒரு உற்றோடி விதம் உதவுகிற விதமாக தினந்தோறும் காலை, மதியம், மாலை, இரவு என்று ஐந்து வேளை உணவு வழங்கிய ஒரு அற்புதமான மது ரோட்டரியினுடைய மூத்த உறுப்பினரும் என்னுடைய அருமைக்குரிய நண்பருமான ரோட்டேரியன் அழகப்பன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். அதையெல்லாம் தாண்டி இந்த விழாவிலே
பிஸி ஷெடியூல்ல இன்னைக்கு சென்னையில் இருந்திருக்கணும். இன்னைக்கு மகளிர் தினம் எங்களுடைய கட்சி தலைமை கழகத்துல சிறப்பாக கொண்டாடின அந்த நேரத்துல இந்த நிகழ்வுக்காக இன்னைக்கு அவர் நமக்காக இன்னைக்கு இங்க இருந்திருக்கிறார். இதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியமா தான் பார்க்கிறேன்.
அதை மட்டும் சொல்லிவிட்டு அமைச்சரை பேச அழைக்கிறேன். ஒரு கொப்பரையிலே அம்மாவினுடைய அற்புதமான கை பக்குவத்தில் கொப்பரையிலே.
இந்த சர்வதேச மகளிர் தினம் எப்படி வந்தது, ஏன் வந்தது, எதற்கு வந்தது என்பதெல்லாம் உங்களுக்கு வரலாறு நாங்கள் சொல்லிதான் தெரிய வேண்டியது அல்ல. ரஷ்ய பெண் தொழிலாளர்கள் அவர்கள் போராடி அந்த உரிமையை நிலைநாட்டுகிற அந்த வகையில ஏன் இது ஏற்பட்டது? இங்கே பேசுகிற போது சூரஜ் அவர்களும் நம்முடைய பெரிய அங்கீகாரம் எல்லாம் உங்களாலும் அந்த மீனாட்சியினாலும் நம்முடைய பொதுச் செயலாளர் எல்லாரும் அவருக்கு பக்கபலமாக இருந்து அவர்கள் மக்கள் தேவை அங்கீகரிக்கிறார்கள். அந்த மக்கள் அருமை சகோதரர் சோமசுந்தரம் அவர்கள், நம்முடைய அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்கள், ஏன்னா அவரு
அடுத்ததாக அடுத்ததாக.
திருமதி வாழ்த்துக்கள் திருமதி ஜெனிபர். சமூக ஆர்வலர் பூரணம் திருமதி பூரணம் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த விருதினை வாழ்த்து.
காலம் கைகூடி வந்து கொண்டிருக்கிறது. அவர் இன்றைக்கு உங்களுக்கு விருது வழங்க இருக்கின்றார்கள். அதே போல நம்முடைய அன்பழகன் நம்முடைய கொண்டிருக்கின்ற பாரம்பரியமும் பண்பாடும் கலைநயமிக்க இந்த மாமதுரையிலே இன்னைக்கு சிவன் ராத்திரி. எல்லா சிவன் கோயில்களிலும் எல்லா இடங்கள்லையும் அங்கங்க மக்கள் குழுமி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சர்வதேச அளவிலே மகளிர்களை பெருமைப்படுத்துகிற விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட மதுரையிலே யூனியன் கிளப்பிலே நடைபெறுகிற இந்த மகளிர் விழா என்பது சர்வதேச அளவிலே பேசப்படக்கூடிய அளவிலே நம்முடைய நெல்லை பாரத்.